பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ?
இழந்த உறுப்புகளை மீளப் பெறும் விலங்குகள். இன்றைய அறிவியல் பயணத்தில் நாம் ஒரு அற்புதமான இயற்கை மாயத்தை பார்க்கப் போகின்றோம். அது என்னவென்றால், சில விலங்குகள் தனது அறுந்த உறுப்புகளை மீண்டும் வளர்த்து கொள்ளும் திறன் பெற்றுள்ளன. இது எப்படி சாத்தியமாகின்றது? மனிதனுக்கு ஏன் இது இயலாமல் போகின்றது என்ற கேள்விகளுக்குத்தான் இப்போது நாம் பதிலை காண இருக்கின்றோம். மரப்பல்லி உயிரியல் ஹீரோ. மரப்பல்லி என்பது அதன் வால் மட்டுமல்ல, கைகளை, கால்களை, சில சமயங்களில் கண்ணை கூட மீண்டும் வளர்க்கும் ஆற்றல் கொண்டது. இது regeneration எனப்படும் உயிரியல் செயலின் ஒரு அதிசயம். இதில் முக்கிய பங்கு வகிப்பது ப்ளாஸ்டேமா என்ற செல்கள். உயிரணுக்கள் பழைய செல்கள் போலவே வேறுபட்டு புதிய திசுக்களை உருவாக்குகின்றன. இதுபோன்ற செல்கள் மனிதரிடம் இல்லை என்பது இல்லை, ஆனால் செயல்படுவதில் வித்தியாசம் உள்ளது. பாம்புக்கொடி பூச்சி உடல் இரண்டும் தலை இரண்டும். இந்த குட்டி பூச்சி இரண்டு பாகங்களாக வெட்டப்பட்டாலும் இரண்டிலும் தலையோடு ஒரு முழு உடல் உருவாகும். இவையெல்லாம் ஸ்டெம் செல்கள் என்ற சிறப்பான உயிர் அணுக்களின் செயல்திறன்களினால் நடக்கின்றது. நண்டு மற்றும் இறால் இவை தங்கள் கால்கள் அல்லது உடல் பகுதிகள் பிளவுபட்டாலும் எளிதாக ஒரு புதிய உறுப்பாக வளர ஆரம்பிக்கும். வளர்ச்சி முழுமையாக இருக்க சில வாரங்கள் அல்லது மாதங்கள் பிடிக்கின்றன. நம் உடலில் ஏன் regeneration இல்லாமல் போகின்றது? மனித உடலிலும் ஸ்டெம் செல்கள் உள்ளன, ஆனால் நம் வளர்ச்சி முழுமையான நிலையில் முடிந்து விடுகின்றது. புதிய உறுப்பு உருவாக்கும் திறன் தடுக்கப்பட்டிருக்கின்றது. இது பாதுகாப்பிற்காகவே இருக்கலாம். மூளை அல்லது இதயம் போன்ற உறுப்புகள் மீளவும் வளர முடியாது. ஆனால் அறிவியல் அதை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. மனித ஸ்டெம் செல்களை வைத்து நாளைய மருந்துகள் மற்றும் புனர் உருவாக்க சிகிச்சைகள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. மீண்டும் கைகளை வளர்க்க முடியுமா என்ற கேள்விக்கு ஓரளவு நம்பிக்கையுடனும் ஆராய்ச்சிகள் தொடர்கின்றன. நிறைவாக, இயற்கை காட்டும் இந்த அற்புதங்கள் உயிரியல் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு சவால். நாம் பார்க்கும் மரப்பல்லி, பாம்புக்கொடி பூச்சி, நண்டு, இறால் ஆகியவை எல்லாம் புதிய வாழ்வை உருவாக்கும் கலைஞர்கள். ஒரு நாள் மனிதனுக்கும் இந்த திறன் கிடைக்கும் என்பது நமக்குள் ஒரு விஞ்ஞான நம்பிக்கையை உருவாக்கி இருக்கின்றது.
நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.